மாட்டுக்கு பின்னாடி போனவனும் ஸ்கூட்டிக்கு பின்னுக்கு போனவனும் நல்லா இருந்ததா சரித்திரம் இல்லை. ஆட்டோக்கு பின்னுக்கு எழுதி வச்சதை நான் பார்த்துருக்கேன் ஒரு நாள். இது டாடா செதுக்கிறது இல்லை, டாடா செதுக்கி ஆட்டோவில் வச்சது. எவ்வளோமா ஒரு கட்டை இது? எவ்வளோ உண்டு இது? அப்படியே 3500 அது சரி. ஒரு இது வந்து 3500 ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் இப்போ காட்டுக்குள்ளே இருந்து கொத்தி எடுத்து கொண்டு வருவாங்க விற்கிறது. எவ்வளோ வெயிலில் இருந்து வரணும்னு பாருங்க. இங்கே தான் ஜெயகரனோட கடையெல்லாம் இருக்குன்றாரு. ஆனால் அவர்த்த இருக்குன்றது சரியாக தெரியல. ஸ்கூல் பக்கத்தில் எங்கேயோ ஒரு கடை ஒன்று இருக்குன்றாரு. பாப்போம் வரும்போது ஆச்சு. நம்ம லண்டனில் நம்ம ஹெல்ப் பண்ண வந்தார், டீஷர்ட்லாம் வாங்கி வந்தார். அந்த நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் கோயில் போரதீவு ஸ்கூல். ப்ளீஸ் போகலாம். அப்போ அந்த பம்மிங்க ஏன்டா மூணு பம்மிங்க போட்டு வச்சுக்கானுகள். இது வந்து கன்னியம்மன் கோயிலுக்கு போகிற ரோடு தானே? ம். கரப்பு குத்துற அளவுக்கு வெயில் வந்துக்கிட்டா ப்ரோ. வெயில் அடித்து தண்ணியும் பற்றிட்டு பார்த்தியா? பனைமரம் இருக்குது தானே, அந்த நடுவில் வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு உண்மையாகவே சூப்பரான இடம் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லி சொல்லுவீங்க.
ஏன்னா நிறைய இந்த ஸ்டூடியோவிலலாம் வந்து ஃபோட்டோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு நான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க போய் வீடியோ போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பற்றுப்பாலத்தில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம இப்போ குளிக்க போகிறோம். 35 40 இந்த வாய்க்காலில் தண்ணி திறந்துருக்காங்கடா.
35லேருந்து திறந்துப்பாங்க, 45லேருந்து திறந்துப்பாங்க. எங்கே போகிறோன்னு தெரியாது.
45ல் தெரியாது, நம்ம அங்கே போகிறோம். அது மட்டும் இல்லை, நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி ஜெயகரன் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ண பண்ணிக்காரு. அவர் கேட்டிருந்தார், போரதீவு கொஞ்சம் திரும்பி போடுங்க தம்பி, பார்க்கணும் போல இருக்குண்டு. அது மட்டும் இல்லை, நிறைய பொடியன் கேட்டிருந்தாங்க, போரதீவு ஒருக்கா திரும்பி போடுங்க போகிற ரோட்டெல்லாம் போட்டிருக்காங்க, ஒருக்கா பார்க்கணும் ஆசையாக இருக்குண்டு வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள்லாம். சரி, அவங்களுக்காக நம்ம அப்படியே போகிறதுலாம் காட்டிட்டு உங்களுக்காக நான் அங்கே போய் 45 35 குளிக்கிற இடங்களில் போயிட்டு வீடியோ எடுத்துட்டு என்னென்ன சீன் இருக்கு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். வாங்க போய் போயிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை முறையும் பார்த்தாலும் வழுக்காத ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊர் தான். என்ன திடீர் திப்புண்டு நம்ம தலைவர்கள் இறங்கிட்டாங்க கீழே. என்னடா செய்கிறீங்க, ஃபோனை வச்சுட்டு நம்மளை அப்படியே வழிமறைச்சி லைசன்ஸ் இருக்கா, ஆண்டு லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா பார்க்க போகிறாங்களோ. பாருங்க பாருங்க, பார்க்குறது இந்த பாலத்தை போடுறத பற்றி ஏதாச்சும் கதைங்க. வசி வலிக்காரு, வசி நிற்கிறது வேற யாரும் இல்லை, நம்மளோட ஃப்ரெண்டு நாள் தான் நிற்காரு. பிரச்சனை இல்லை நமக்கு அப்டேட் தான். இப்போ என்னத்தை தேடுற ராத்துக்கு நடந்து. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி சரிதான். அந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நான் முன்னாடி இருக்க வீடியோ போட்டிருக்கேன், அது நிறைய பேர் பார்த்தீங்களா பார்க்கலையான்னு எனக்கு சரியாக தெரியாது. ரோட் ஃபுல்லாக போடலை, ஓரளவுக்கு ஒரு அரைவாசி தூரத்துக்கு போட்டிருக்காங்க.
ஒரு கிலோமீட்டர்.
இப்போ ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்காங்க. பெருசாக போடலை. எங்கே இருங்க மாடு சாய்ச்சி இந்த போய் நடு வெயிலுக்குள்ள மாடு சாய்க்கிறேன் இருக்கு. டைமை பார்த்தீங்கன்னா சரியாக ஃப்ரெண்ட்ஸ் 10:30 ஆகிட்டு நேரம். இப்போ ஏறுங்க இவ்வளோ இது ஃபுல்லாக கொஞ்சம் போட்டுருந்தாங்க.
தாமரை பூ தான்
தாமிர போடலாம் மாந்திட்டு ப்ரோ. இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு மட்டும்தான் ரோட் போட்டிருக்காங்க. அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ரோட் போடு படலை.
பள்ளம் படுகு.
இனி அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா பள்ளமும் படுகொலியுமா தான் இருக்கு. இங்கே ஃபுல்லாக இங்கெல்லாம் விதைச்சிட்டாங்க. என்னடா ஐயா பச்சை பச்சை கிடக்கு திருப்பூர் அங்கால.
எங்க பக்கம் வர
எவ்வளோ காலம் ஆயிட்டு நான் வந்து ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. விதைச்சி இனி சரி கதிரெல்லாம் வந்துட்டு இங்கே ரோட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இனி வார ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகையும் மோசமாக இருக்கும். என்ன சரி, இனி நம்ம நண்பர்கள் கேட்டுட்டாங்க, இதை கொஞ்சம் திரும்பி எடுத்து போடுங்கன்ட்டு போடுறேன். போட்ட வீடியோ தான் திரும்பியும் போடுறேன். என்ன ஆக்களும் ரோட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் எல்லாம் மாறி போயிட்டு இப்போ கொஞ்சம் அவ்வளோதான். ஒரு லொக்கேஷனில் இருந்த இந்த இடத்தெல்லாம் காட்டுறோம், கொஞ்சம் பாருங்கள் இவ்வளோ தூரம் விதைச்சிருக்காங்கன்ட்டு. என்ன ப்ரோ
நிக்கிறது நல்லா பார்த்து
உண்டா என்னெல்லாம் தண்டா பார்க் பண்ண போகிறேன்
இல்லாட்டி பசும் போயிட்டு
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த இருக்கிற தொங்கல் மட்டும் அப்படியே விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக. அங்கே தொங்கல் மட்டும் தெரியுதா? அது மட்டும் விதைச்சிருக்காங்க. சிறப்பு தெரியாது. இந்த ரோட் தான் கொஞ்சம் மோசம், மற்றபடி எல்லாம் ஓகே. இந்த இங்கேல பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேலையும் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. இது வந்து பின்னுக்கு வந்து நம்ம வந்த வழி. இப்போ நம்ம இதால் போக போகிறோம். இப்போ இது போக போகிற வழி அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன்.
முன்னுக்கு நம்ம போக போகிற வழி.
மாட்டுக்கு பின்னாடி போனவனும் ஸ்கூட்டிக்கு பின்னுக்கு போனவனும் நல்லா இருந்ததா சரித்திரம் இல்லைன்ற ஆட்டோக்கு பின்னுக்கு எழுதி வச்சதை நான் பார்த்துருக்கேன் ஒரு நாள். இது டாடா செதுக்கிறது இல்லை, டாடா செதுக்கி ஆட்டோவில் வச்சது. உடனே சொல்லிடக்கூடாது ப்ரோ, என்ன ப்ரோ உங்களுக்கு தத்துவம் கவிதையில தானா வருதுண்டு. அது சும்மா அப்பப்போ ஃப்ளோவில் வரும். நிறைய நாள் ஆகிட்டு நம்ம எப்படியெல்லாம் அப்டேட் பண்ணினேன். இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி எவ்வளோ தூரம் விதைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறேன்னா அந்த பனைமரம் இருக்குது தானே, அந்த நடுவில் வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு உண்மையாகவே சூப்பரான இடம் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லி சொல்லுவீங்க.
ஏன்னா நிறைய இந்த ஸ்டூடியோவிலலாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் பண்ணி ஃபேஸ்புக்கெலாம் பார்த்துருப்பீங்க நிறைய இடங்கள்ண்டு. நம்மளோட பொடியனுங்கெல்லாம் வந்து பண்ணுறவங்க வீடியோ எடுத்து போகிறாங்க. ஓ வீடியோ எடுத்து போகிறாங்களா? ஏய் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எங்கெல்லாம் இருக்காங்கடா, இருங்க பரவாயில்ல. நமக்கும் ஒரு 4 சப்ஸ்கிரைபர் இதுக்குள்ளே இருக்காங்க போல, அந்த இது பார்க்க போனால். சரி, யாரும் கோயில் போரதீவு பழுகாமம் அங்கேருந்து யாரும் வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. நாங்கள் ப்ரோ உங்களோட சப்போர்ட்டாக தான் இருக்கோம், வீடியோலாம் பார்க்க மாட்டேன். என்ன எல்லாம் வெள்ளையும் சட்டையமாக போகிறாங்க? இதே டிரைவிங் ஸ்கூலாடா? டிரைவிங் ஸ்கூல் தான் வெள்ளை சட்லாம் போட்டு போகிறவங்க.
மட்டும்தான் போட்டு
இங்கே பாருங்க, அதுக்கு மட்டும் தான் போட்டு போகிறேன். இங்கே இது எப்படி இங்கே பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறை கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நல்லா எல்லாம் விளைஞ்சிருக்கு.
குளத்து நுழைஞ்சிருக்கு. ஏ இந்த துண்டு மட்டும் விதைக்கல தெரில, ஏத்த பூமின்றதுக்காக போலடா.
மண் போட்டு நிரப்பியாச்சு, அதனால விதைக்கல.
உள்ள நிரப்பிட்டானே. நீ அங்கே வளவு தானே, அப்படியே நீ பில்டிங்கை கட்டுவாங்க போல அப்படியே. நீங்கள் கேட்ட புது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் டிரைவிங் ஸ்கூல் இருந்து இந்த கடையில் அப்படியே காட்டு ப்ரோ. அதை தான் நிறைய பேர் கேட்டவங்க. டிரைவிங் ஸ்கூல், கடைகள், சலூன், அப்படி ஏகப்பட்ட கடைகள். விரட்டி நானே அதிசயம் பார்க்க போகிற பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் வந்துக்கடா. இது எப்படா இதெல்லாம் பாம்பே சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து இதெல்லாம் எப்படா அப்டேட் ஆயினானு?
நீ ஊர்ல இருக்கணும்,
அதுவும் சரிதானே, அம்மா ஊரில் இருக்கிறேன்டி.
நம்மகிட்ட என்ன இருக்க
ஃப்ரெண்ட்ஸ், இதால் போனோம்டா வலது பக்கம் தெரிந்தா பெரிய போகிறதுக்கு போகலாம், பழுகாமத்துக்கு போகலாம். பழுகாமன்ட்டு சொல்லிக்கிறது தான் எனக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. பழுகாமத்தில் நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கார். நமக்கு அப்பப்போ எதுவும் ஹெல்ப், அதாவது தம்ப்நெயில் செய்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறவர். அவர்கிட்ட கேட்டு வேணா உங்களுக்கு நான் ஃபோன் நம்பர் போடுறேன். யூடியூப்பில் யாரும் நீங்கள் வந்து தம்ப்நெயிலோ வேறு அது பேனர் அது செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணலாம். உண்மையாகவே படியாக செய்வார் எல்லாம். அதுக்கு என்ன மாதிரி சார்ஜுன்னு நீங்கள் அவரோடய கதைச்சு கொள்ளுங்க. எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா அவரும் யூடியூப் சேனல் தான் செய்கிறாரு. ஏன் கரப்பு குத்துறாங்க இங்கே.
என்ன வேகமா தண்ணி வச்சு
இங்கே பாரு ப்ரோ, கரப்பு குத்துறாங்கடா.
என்ன வேகமா தண்ணி வச்சு
கரப்பு குத்துற அளவுக்கு இங்கே வெயிலாடா அவ்வளோத்துக்கு. யாடா பாவியலா, கரப்பு குத்துற அளவுக்கு வெயில் வந்துக்கடா ப்ரோ. வெயில் அடிச்சு தண்ணியும் பற்றிட்டு பார்த்தியா?
கரப்பு குத்துற அளவுக்கு வெயில் வரல ப்ரோ.
ஆ அதுதான்டா, அந்த வெயில் வந்தபடியே வெயில் வந்தபடியே தான்டா தண்ணி வத்திருக்கு.
கரப்பு குத்துற அளவுக்கு தண்ணி வத்திருக்கு ப்ரோ. வெயிலால வத்தல ப்ரோ, அது
அந்த அளவுக்கு வெயில்.
வெயிலால வத்தல ப்ரோ.
ஆ
பட்டைக்கு தண்ணி விட்டதால
அது பத்தாது ப்ரோ. வெயில பாரு, இந்த காலம் செத்து இருக்கு எதால? வெயிலால. கீழே பாத்தியா கா
கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சாங்க.
பாத்தியாடா காவு கூட செத்து போயிட்டுடா. எவ்வளோ நம்ம இந்த கன்னியாகுமரியில் வீடியோ எடுக்கணும், கோயில் போகிறதுக்கு வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணுன்ற எவ்வளோ ஆசைப்பட்டோம். ஒன்றுமே நடக்கலை. கடைசி மட்டும்
என்ன வருஷமே கோயில் முடிஞ்சது ப்ரோ.
கோயில் முடிஞ்சவர் எடுக்கணும். டே ஸ்டேஜ் ஒன்று கட்டிக்கானு சொல்கிறோம் சொல்கிறோம். இதெல்லாம் எப்படா கட்டினானுகள்?
கட்டி வருஷம் கணக்கு ஆயிட்டு,
அந்த படி வச்ச மாதிரி கட்டினது வருஷ கணக்கா இல்லையடா.
வருஷம் கணக்கு ஆயிட்டு நீ வராது, நான் ஒன்றும் செய்யலாது.
டேய் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு போட்ட வீடியோ கிடக்குடா, போய் பாடுறா.
7-8 மாசம் ஆயிட்டுடா.
அந்த இருக்கு இந்த இருக்கிற இது ஓகேடா, ஸ்டேஜ் ஓகேடா, அந்த படிக்கல் மாதிரி இருக்காது.
சரி ஓடி போய் பார்த்து அதுவும் கட்டுப்பட்ட ஒரு 7-8 மாதம் ஆயிட்டு.
ஆ அப்படி சொல் பயிறு.
வருஷம் நாங்கள் இந்த 3 மாதம் தான்
அங்கே வருஷம்ட்டியடா நீ. இப்போ போய் பார்த்தா அந்த போட்டில் எழுதிப்பான் எத்தனை இதுண்டு. இங்கே இருக்கு ஃபுல்லாக தென்னை மர சோல் அப்படியே. டேய் தயவு செய்து இந்த ரோட்டை போடுங்கடா, உண்மையாகவே முடியலை.
உங்களோட சொல்ல கொஞ்சம் போட்டு விட்டுருங்க.
ஆட்டோ வச்சிருக்கும் போது ஆட்டோவை நாசமாக்கினீங்க, பைக் இருக்கும் பைக்கை நாசமாக்கினீங்க, அடுத்த பைக்கை எடுத்திருக்கேன். உங்களால் எத்தனை வாகனத்தை மாத்துற?
ஒரு வாரம் வாங்க மாத்தினேன்.
எல்லாம் வாகனம் இவனும் இல்லை.
இல்லாட்டி அதே பைக் வச்சு ஓடி தானே முடியும்.
இல்லாட்டி பல்சர் பைக்கில் தெரிஞ்சிருப்பேன், எனக்கு செலவு இல்லை.
நீ ஒயில் மாத்தாம அப்போ போகிற போகல தான்.
ஒயில் பார்த்தா இதை போர் போயிருடா. இங்கே ஒரு ப்ரோ சூப்பராக செஞ்சுங்க. வாவ், இது வந்து கன்னிமங்கலுக்கு போகிற ரோடு தானே? ம், வீட்டுக்கு வா, வீட்டுக்கு அதோட சேர்த்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்காங்க ரோடியா. ஃப்யூச்சரில் ப்ரோ கட்டும் அதை மாதிரி இதுதான்.
ப்ரோ வீட்டுக்கு அடிக்கல ப்ரோ, அது மதில் கடிச்சிக்கு ப்ரோ.
ஆ, வீட்டுக்குண்டா வீட்டுக்கு அடிக்கிறல சரியா?
ம்
எவ்வளோ சீனை போட தேவையில்ல, வீட்டுக்கு அடிக்கல. வருங்காலத்தில் இதை மாதிரி கட்டு.
பைக்கில் காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் போகிறதுக்கு வந்துட்டோம். அது எவ்வளோ என்ன மாதிரி மாற்றம்னு பாருங்கள். இப்போ என்ன ரோட்டெல்லாம் போட்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ரோட்டு போட்டது தான். ஆமாம், புதுசாக எதுவும் அப்டேட் பண்ண தெரியல. ஆனால் நிறைய கடைகள் மட்டும் வந்திருக்கு.
இல்லை இல்லை கலந்து நான் ரோட்டெல்லாம் போட்டிக்கண்டு
இல்லை அதான் சொல்லிட்டேன் நேரத்தோடி, இதெல்லாம் ஏற்கனவே போட்ட ரோட்டு தான். பார்க்காதாக்கள் திரும்பி பார்க்குறார்கள், பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு அப்டேட் உண்டு, புதுசாக என்னென்ன மாறி இருக்குன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே தான் ஜெயகரனோட கடையெல்லாம் இருக்கின்றாரு. ஆனால் அவர்த்த இருக்கின்றது சரியா தெரியல. ஸ்கூல் பக்கத்தில் எங்கேயோ ஒரு கடை ஒன்று இருக்கின்றாரு. பார்ப்போம் வரும்போது அஜய் நம்ம லண்டனில் நம்ம ஹெல்ப் பண்ண வந்தார், டீஷர்ட்லாம் வாங்கி வந்தார்.
யாரு கடை
அந்த நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் கோயில் போரதீவு ஸ்கூல். ப்ளீஸ், இங்கெல்லாம் கொஞ்சம் ரோட் பரவாயில்லடா, நம்பி போகலாம். அப்போ அந்த பம்மிங்க ஏன்டா மூணு பம்மிங்க போட்டு வச்சுக்கானுகள்.
அதில் நீங்கள் ரேட் வரணும்.
நம்ம எப்படா ரேஸ் எல்லாம் ஓடிக்கும், மெதுவாக தானடா போகிற, டீசென்ட் தானடா நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்குள்ளே சுற்றினு நமக்கு ஆசை தான்.
கொஞ்சம் டீசெண்டுக்கே டீசென்ட்னு தெரியும் எனக்கு.
நம்ம ஊருக்குள்ளே சுற்றினு ரொம்ப நாளாக ஆசை தான். என்ன செய்கிற பாட்டு, நமக்கு அதுக்கேற்ற நேரங்கள் கிடைக்காதால இப்போ வேறு வேறு இடங்களுக்கு போகணும். என்ன ப்ரோ அப்படிதானே? அந்த அண்ணன் சொன்ன கடை எவ்வளோத்துக்கு சத்தியமாக தெரியாடா. ஆனால் இதுக்கு பக்கத்தில் எங்கேயோ ஒரு கடை இருக்குன்றா. என்னடா ப்ரோ இங்கே வாரு, அந்த சீன் நல்லா இருக்கிற மலை.
அதில் அஞ்சடிக்காதது
அது 8 அடி எங்கே எந்த எங்கே எந்த தூரத்தில் கிடைக்கிறது இல்லை இது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரவுண்டு.
பார்க்கறதுக்கு அஞ்சடிக்கிற மாதிரி
இது வந்து கோயில் போரதீவில் இல்லை கிரவுண்டு தான் இது. அது கோயில் போரதீவா இல்லை வேறு எது ஊர் சொல்கிறா? என்ன ஊரா இது? என்ன என்ன?
இல்லை, இங்கே ஊருண்டு வர்றதா அந்த ஊரு கொஞ்சம் மறந்து
ஆமாம் பரவாயில்ல ஊருடே. இது கோயில் போரதீவு இல்லைடா, இது வேறு இது சண்டை பிடிக்கக்கூடாது. ஏன்னா அது கோயில் போரதீவு எல்லைக்குள்ளே கிடக்கிறபடியே சொல்லிட்டேன். இல்லை நீங்கள் வேண்டாம் பேரை மாற்றி கொடுங்க. வந்து என்னோட சண்டை பிடிக்கிறேன், நான் வீடியோ மட்டும் தான் எடுக்க வந்திருக்கேன். வீடத்தை நின்று அதை நான் கேட்டு தெரியல எனக்கு. இங்கே வேறு என்ன என்ன டே இனி கரப்பு குத்துலாம் தானே இதுக்குள்ளே
இது இறங்கி
சாப்பண்டா நல்லா.
நம்ம வருவோம் அவன்கிட்ட
இனி நாங்கள் தான் கரப்பை தூக்கிட்டு கிளம்ப போகிறோம். டே இதுக்கு என்ன ஊர்? இந்த ஊர் பேர் சொல்லுவாங்க. என்ன ஊர் இந்த பேர்?
என்ன ப்ரோ பேர்
நீ எவ்வளோ பெரிய ஆள், பேரை மறந்துட்டியே ப்ரோ.
அந்த அளவுக்கு நான் வந்து அவ்வளோ படிச்ச படிச்சேன்.
அதுவும் சரிதான். வா பாருக்கு பாரடி என்ன பார் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மறந்துட்டேன். பட் பேர் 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 இல்லைங்க பார்ப்போம். போட்டில் போடத்தானே வேணும்.
ஒரு காமமா ஒரு காமமாடா
வெள்ளாவளிடா.
போடா. ஆமாம் சரி, யார
வெள்ளாவளி கொஞ்சம் முன்னுக்கு போகணுண்ணே.
சரி ஓகே, இதை தெரிஞ்சாங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ண.
என்ன ஊருன்னு தெரியல, வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க.
வேற மறந்துட்டேன் நான். ஏன்டா நாங்கள் வெள்ளாவளியால் தான் போக போகிறோம். இப்போ வெள்ளாவளியில் போகும்போது உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆட்டோவில் போனாங்க, நம்மளோட கதைக்க முடியாமல் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். எல்லாம் சரிதான், பைக்குக்கு பெட்ரோல் அடிக்கல, நேற்று அடித்த பெட்ரோல் தான் இப்போ எங்கே நிற்க போகுது தெரியல.
நான் வேறு இருப்பேன் நான் இதால் இருக்கேன்.
ஆ எங்கடா அம்பாறையிலேருந்து பஸ் இதுக்கால வருது?
இல்லை இது இது கட்டடியான அதில் போகிறது.
எதால இதால் போகிறக்கிட்டனே
இதான் ரூட் அடிக்கிற அந்த பஸ்ஸுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ரூட்டு தெரியாது எனக்கு.
அம்பாறையிலேருந்தும் பஸ் வருது அதில் பார்த்தீங்களா? பட் நமக்கு தான் இவ்வளோ நாளாக தெரியாமல் போயிட்டு அதில் அம்பாறை பஸ் எல்லாம் வருது.
அன்றைக்கே சொன்னானே அதில் போகலாம் நான் பாறைக்கு ரூட்டு தெரியாது.
அம்பாறை பஸ்ஸு நம்ம ரூட்ரு தெரியும்டா வரும், பஸ்ஸு வர்றது இன்றைக்கு தான் எனக்கு தெரியும். நான் கவனிக்கல, இன்றைக்கு தானே பஸ்ஸை கண்டேன் நான்.
இன்றைக்கு தான் அவசியம் கண்டது.
இன்றைக்கு தான் பஸ்ஸை காணல, அம்பாறையிலேருந்து வர பஸ்ஸை கண்டேன் நான்.
அப்படி சொல்லணும், மொட்டையா சொன்னா.
ஓ உங்களோட அறிவை கண்டு வியக்கன். வாங்க பாவ மக்கள் எவ்வளோ படுக்கையில் படுக்காங்க,
பிகே என்ன தண்ணிக்கு விழுந்து கிடக்குற, ஒழுங்கிட்டு வா.
இன்னொரு படுக்கை படுக்காங்க ஆக்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. ஃபுல்லாக இந்த துண்டு முழுதும் அப்படியே விதைச்சு அப்படியே கதிரெல்லாம் வந்துட்டு இனி எவ்வளோ காலம் பிடிக்கும் முறை வெட்டுறதுக்கு?
குளிச்சு
ஒரு 2 மாதத்துக்குள்ள பிடிக்குமா?
அப்படியா?
வரைக்கலக்கா சர்வத்தொண்டை குடிப்போனே, வரும்போது சர்வத்தை அடிப்போம்.
ம் வரும்போது சர்வ முதல்ல ரோட்டில் சோடா பாட்டில் பிரேக் பண்ணிருக்காங்க.
ம் அப்படின்றியா? என்னடா யானை காவலுக்கு அதெல்லாம்? அதான் நீங்கள் மூணு தேவை தான் நீங்கள் உங்களோட பம்மாத்த காட்டுதான் எங்கே போறீங்க? கித ஜாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ் வேற பார்த்தீங்கன்னா சவுதியிலேயே 15 நாள் எங்க ஓ குவைத்துக்கு டூரிஸ்டுக்கு போயிட்டு வந்தவர் இவர் தான்.
சவுதி இல்லடாப்பா, இதுடா எங்க ஓம குவைத்டா, குவைத்
எங்கடா தாண்டா வாடா டே இங்கே வா, முன்னுக்கு வா.
வாடா முன்னுக்கு வாடா. எங்க போறா?
எங்க அப்புறம் எங்க தான் அப்புறம் எங்க அப்புறம் தான் எங்க வா குளிக்க போம்.
எங்க போறா? வெத்தலை கூறு ஆளு
உங்களுக்கு என்னப்பா வாழ்றீங்க நீங்கள் வேறு லெவலில். வாங்க வாங்க முன்னுக்கு வாங்க, வந்து சேருங்க வாங்க.
கவுளுக்கு வாத்தியா வெத்தலை கூறு
ஓ அவர் இது கரெக்டாக இங்கே மீனை வர்றோம் அடிச்சு தள்ளுது கொக்கு கிடந்து நல்லா கெட்ட போல் இருக்கணுண்ணே. அடே அதான் அழிச்சிருக்கா அழிச்சிருக்கா.
அந்த கெட்ட வாங்கினா கடிப்பான்.
நல்ல கெட்ட நல்ல நல்ல இதுதான். கடைசி நம்மளை போட்டு போலீஸுக்குள்ள போகிறதா இந்த செக் பாயிண்ட் என்னது நான் வச்சுக்கானே இதில் அப்போ இருந்து இப்போ மட்டும் வச்சு தான் இருக்கானே, எடுக்கானே இல்லை. இங்கே இங்கே வெட்டவர் இன்னொரு வெட்டுறா இது பான் வண்டியோட போக பார்த்தது இப்போ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெள்ளாவளிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். உங்களுக்கு வெல்லாவெளி டிஎஸ் ஆஃபீஸை நான் உங்களுக்கு காட்டணும் இருந்தேன், வாங்க அப்படியே அதையும் அப்டேட்டில் காட்டுறேன்.
ஓ நல்ல இன்சூரன்ஸ் அப்படிதான்.
ஓண்டா
என்ன இன்னொருத்தன் இன்சூரன்ஸ் காட்டுறதுக்கு நம்மள வேக ஓடுறதுக்கு தந்து.
அந்த டிஎஸ் ஆஃபீஸ் எங்களால் வாழ்நாள் ஏன் மறக்க முடியாது. இதான் வெல்லாவெளி டிஎஸ் ஆஃபீஸ். ஒருத்தனை இன்சூரன்ஸ் கார்டை கொண்டு போய் தூக்கி பேப்பரை எங்களோட பேப்பர்களை வச்சு தார. ஐயோ ஐயோ, என்ன வேலையில் செய்திகள் எங்களுக்கு இல்லை தெரியாவா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம வெள்ளை வழியில் முடிச்சுட்டு நம்ம அதுக்கு அங்கால வெள்ளை வழியிலேருந்து கேட்ட மாதிரி அங்கால அடுத்த வீடியோ எடுப்போம். இல்லாட்டிக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட் பண்ணுறேன்னா உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா வெயில் எந்த அளவுக்கு கிளியராக இருக்கும்ட்டு அதுவும் தெரில எனக்கு.
அண்ணா அவன் வந்து பேப்பர் வாங்கியிருந்தவனா?
இல்லைடா வாங்கலடா டிஎஸ் ஆஃபீஸ் அந்த இது இன்சூரன்ஸ் தானே வாங்கல வாங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படியுமே நம்ம அந்த நம்மளோட ஸ்டைல் தெரியும் தானே உங்களுக்கு. எப்படியுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக எப்படியுமே Travel பண்ணி போவோம், அதே மாதிரி தான் கதைச்சி வீடியோ போடுவோம். இதுக்குண்டு யூனிக்காக வந்து இது இப்படி வெள்ளை வழியில் இத்தனை மக்கள் வாழ்றாங்க நமக்கு சொல்ல தெரியாது. நம்மளை Travel பண்ணுற மாதிரியே Travel பண்ணி வாங்க. ஏண்டா அதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். பெரும்பாலும் செய்தி வாசிக்கிற மாதிரிண்டா நமக்கு செட் ஆகாது. இது வந்து நம்ம Travel பண்ணுற மாதிரி போகிற மாதிரி நீங்கள் உங்களோட ஊரை மட்டும் பார்த்துட்டே வாங்க.
ஏ சரிதா.
சரிதான், ஓகே. நம்ம இங்கேருந்து வெள்ளாவளியோட இந்த வீடியோ முடிச்சுட்டு, இதான் வெல்லாவெளி ஸ்கூல், அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. பிஓசி பேங்க் பக்கத்தில் இருக்குது. போயிட்டு ஒரு இடத்துல லொக்கேஷனில் இருப்போம் ஃபஸ்ட்டு.
கொஞ்சம் அண்ணா கட்டி
அப்பா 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 அப்பா, என்னம்மா காற்று போயிட்டு போலண்ணே? அது சரி.
எங்க அந்த கல்லு சாவி.
சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் வெல்லாவெளி. ஆவா இங்கே இருங்க, காற்று போயிடுச்சு. ஆமாம் பாவம். எவ்வளோம்மா ஒரு கட்டை இது? எவ்வளோ உண்டு இது? அப்படியே 3500 அது சரி. ஒரு இது வந்து 3500 ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் இப்போ காட்டுக்குள்ளே இருந்து கொத்தி எடுத்து கொண்டு வருவாங்க விற்கிறது. எவ்வளோ வெயிலில் இருந்து வரணும்னு பாருங்கள். சரி ஓகே, நம்ம இதோட இந்த வீடியோ முடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம இப்போ இங்கேருந்து வேறு எங்கேயாச்சும் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு எல்லாத்தையும். பாய்.